theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் அறுபத்தி ஏழு. முத்தமுடைய காலம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி எங்கு சென்றாலும் குதித்து குதித்துத்தான் செல்வான். சில நேரம் தாத்தா பூ குதி குதிப்பான், சில நேரத்தில் தாமரை பூ குதி குதிப்பான். சில சமயங்களில் தவளை குதி, பாம்பு குதி, நரி குதி, யானை குதி, பனைமரக்குதி, தேவதாது மரக்குதி, மருத மரக்குதி, பல சமயம் மறதிக்குதி. அவனிடம் சென்று எவரேனும் ஏன் குதித்து குதித்து செல்கிறாய் என்று கேட்டால், சரிபா, நான் இனிமே குதிக்கல, நீ வருத்தப்படாத என்று கூறிவிட்டு நடந்து செல்ல தொடங்கி விடுவான். கேட்டவனுக்கு குற்ற உணர்ச்சி கொப்பளிக்கும். அவன் எத்தனை மன்றாடினாலும் மந்திரவாதி குதிக்க மாட்டான். மந்திரவாதி குற்ற உணர்ச்சியின் கடவுள். அவன் தன் காதலிகளுக்கு தன் உதடுபடாமல் அவர்கள் உடலுக்கு அங்குலம் அருகில் நெருங்கி முத்தம் கொடுப்பான். காதலிகள் கோடி முத்தம் வாங்கியது போல் பிரபஞ்சத்திற்கு வெளியே சென்று உள்ளே வருவார்கள். அவர்கள் என்றைக்காவது நிஜ முத்தம் கேட்டால் அத்தோடு முடிந்தது அந்த மந்திர முத்தம். பெரும் முத்த வேதனையில் அவர்கள் அவனை சராசரி முத்தம் கேட்டுவிட்ட குற்றத்திற்கு வாழ்நாளெல்லாம் சித்திரவதை அனுபவிப்பார்கள். தீராத குற்ற உணர்ச்சியை மனிதர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தபடி அலைந்து கொண்டிருந்தான் மந்திரவாதி. அவனை ஒரு வேடன் மான் என நினைத்து கொன்று விடுகிறான். மனிதன் என்று தெரிந்தவுடன் வாழ்நாளெல்லாம் உயிரை அறுக்கும் குற்ற உணர்ச்சியை அந்த வேடன் அனுபவிக்கிறான். வேடன் அம்பு எய்வதற்கு குறிவைத்த போது அங்கு ஒரு மான்தான் இருந்தது. அம்பு பாய்ந்து கீழே விழுந்த மானின் உடலை காப்பாற்ற வேடன் அருகில் சென்றபோது அங்கு கிடந்தான் மந்திரவாதி. நெஞ்சில் அம்பை ஏந்தியபடி கீழே விழுந்து கிடந்த மந்திரவாதியிடம், ஐயோ, நான் ஒரு மான் மீதுதான் அம்பு எய்தினேன் என்று வேடன் கதற, இறக்கும் தருவாயிலிருந்த மந்திரவாதியின் முகத்தில் ஒரு தாமரை குளத்தில் ஒரே ஒரு சலனம் பரவுவதைப் போல் ஒரு புன்னகை பரவியது. அத்தியாயம் அறுபத்தி ஏழு நிறைவடைந்தது.